சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். பொதுவாக சனி பகவானுடைய குண நலல்கள், அவருடைய காரகத்தன்மை. பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம். நீதி நியாயங்களுக்கு அடிபட நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர், பண்பானவர். பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். பல அட்வொகேட்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது, பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நிலை கொடுத்து பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையல் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சனீஸ்வரன் பகவானுடைய குண நலல்களை அள்ளி கொடுக்கறதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் செருப்பு அந்து போகும், அதை தப்பிங்க. அடிக்கடி காலில் இடிபடுவீங்க, ரத்தம் வரும். அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராட்ச் ஆகும். இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், காது வலி, பல்லு வலி, இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். குடல் சம்பந்தப்பட்ட நோயில கணையத்துல வரக்கூடிய நோய், மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். சனீஸ்வரன் பகவான் நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகராகலாம். கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளெட்ஜ் பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம். ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம். இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவான் தான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டு போனா சனீஸ்வரன் பகவான் தான். திருவண்ணாமலையில கிரிவல பாதையில சாதுக்களா இருந்திருக்காங்க பாருங்க, பிச்சை எடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி, ஜட உடம்பு, முகத்துல மலர்ச்சி இல்லாம அழுக்கு சட்டை, குஷ்டம், யானைக்கால் நோய், இப்படி நோயில அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு போனாதான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனீஸ்வர பகவானுடைய அருளாட்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில ஆறு மணி டு ஏழு மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமா எள்ளு வாங்கி ஒரு பேப்பர்ல முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்கு தூங்கி விடிய காலையில அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்க வாழ்க்கை மேன்மையாகும், புண்ணு கூட வராது. இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க. கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் தான். ஒரு மனுஷன் உச்ச நிலையில ஆகிறதும் சனி பகவான் தான். அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும், அடிமட்ட தொழில் செய்யறதும், டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்யறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, குண நலல்கள். அப்ப இந்த சனி பகவான் மேச ராசியில இருந்து பன்னெண்டு ராசியிலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம், பொருள், ஏவல். அப்ப மேச ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. அப்ப மேச ரிஷப ராசிக்கு பதினோராவது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கறத தெளிவா விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம், யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும், முறையான பக்குவங்கள் சொல்றேன். ராசிக்கு ஆறாவது வீடு கன்னிராசி. அற்புதமான ராசி. தாய்மை குணத்திலையும் அன்புலையும் பண்புலையும் நோயாளிகளை அரவணைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ராசி கன்னிராசி. பொதுவா இந்த கன்னிராசிக்கு ஏழாவது வீட்டுல தான் சனி பகவான் பெயர்ச்சி. ஏழாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். நிறைய நர்ஸு, நிறைய டாக்டரு, நிறைய சார்ட்டர்டு அக்கௌண்ட்டு, பேங்க் சம்பந்தப்பட்ட படிப்போ பேங்க் சம்பந்தப்பட்ட வேலையோ, சொல்லப்போனால் இவங்களும் போலீஸு சொல்லக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு வேலையும் இவங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக கன்னிராசிக்கு ஏழாவது வீட்டில் தான் சனி பகவான் பெயர்ச்சி. உங்களுக்கு யோகம். சனி பகவான் சொல்லிட்டாலே அற்புதமான ஒரு ராசியுடைய தன்மை உடையவர். கோயில் கெட்ட போறீங்க, கும்பாபிஷேகம் பண்ண போறீங்க, தானம் தர்மம் பண்ணக்கூடிய ட்ரஸ்ட் ஆரம்பிக்க போறீங்க, படிக்க வேண்டிய பிள்ளைங்க படிப்புக்கு ஏதாவது ஒரு படிப்பு சம்பந்தப்பட்ட கோர்ஸ் ஃப்ரீயா எடுத்து பண்ண போறீங்க. தான் வாழ்க்கைய மக்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஜாதகம் இந்த கன்னிராசிக்காரங்க. குடும்பத்தை பத்தி ஆசை வராது. தன்னை நம்பினவங்களுக்கும் தன்னை மக்களுக்கும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தன்மை இந்த கன்னிராசி. இந்த கன்னிராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் ரொம்ப பலமா இருக்கு. கன்னிராசி உத்திர நட்சத்திரம், கன்னிராசி ஹஸ்த நட்சத்திரம், கன்னிராசி சித்திர நட்சத்திரம். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த கன்னிராசி. அரசியல பிரவேசம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஜாதகமும் இதுல இருக்கு. சூரியனா சயின்டிஸ்டா மருந்து கண்டுபிடிக்கிற அமைப்பையும் மருந்து கொடுக்கக்கூடிய அமைப்பையும் ஒரு படிப்பையும் கொடுக்கக்கூடிய தன்மை சந்திரன் இருக்கு. ரெண்டாவது செவ்வாய் பலமா இந்த ஜாதகத்துல இருக்கு. அரசியல்ல பிரவேசம் பண்ணக்கூடிய ஜாதகமும் போலீஸு இராணுவம் அப்படி படிக்கக்கூடிய நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு ஜாதகமும் நிறைய இதுல நர்ஸு தான் இருப்பாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள இன்ட்ரோ ஆகக்கூடிய தன்மை உடைய படிப்பு தான் படிப்பாங்க. டாக்டராகவும் ஆகலாம், நர்ஸ் ஆகலாம், ஆம்புலன்ஸ் ஓட்டலாம், ஆயா வேலை பார்க்கலாம், இல்லை ஏதாவது ஒரு தன்மை அந்த மருத்துவத்தை சம்மந்தப்பட்டது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகம், சம்பள உயர்வு வரப்போகுது. உங்க படிப்பு படிக்கக்கூடிய பிள்ளைங்க நல்லா படிக்கக்கூடிய தன்மை வரப்போகுது. இந்த டைம்ல பிள்ளைங்களை வந்து இந்த டாக்டருக்கு படிக்கக்கூடிய பிள்ளைங்களா இருந்தால் டாக்டர்ல உச்ச நிலையில அடைய போறீங்க. இப்படியாம்பட்ட தருணமும் இந்த கன்னிராசிக்கு உண்டு. ஆனா இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு முன்ன பின்ன ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு முப்பது வயசு வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். தீராத நாக தோஷத்துல நீங்க ஆள்படுவீங்க. கால தாமதமா திருமணம் பண்ணணும். சீக்கிரத்துல கல்யாணம் முடிச்சீங்கன்னா கன்னி ராசி இருக்க வேண்டிய பெண்களுக்கு ரெண்டு தாரம். ஆண்களா இருந்தாலும் உன் காதல் தோல்விதான் அடையும். அப்படி ஒருவேளை கல்யாணம் காட்சி முடிஞ்சு நல்லபடியா இருந்தீங்கன்னா ஒரு மூணு நாள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. தாயி தன்னுடைய கணவனை விட்டு ஒரு மூணு நாள் பிரிஞ்சிருந்து மறுபடியும் வீட்டுக்கு வாங்க. இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷம் ஒன்றும் பண்ணாது. ஆனால் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை வரும். வெளிநாடு வெளி தேசத்துடைய தொடர்பு வரும். பல ட்ரஸ்ட்டு ஆரம்பித்து சம்பாதிக்கலாமான்னு ஆசை வரும். இப்படி எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகளை வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே தான் உண்டு. அப்போ இந்த கன்னிராசிக்காரங்க தன்னுடைய அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி கிட்ட அரவணைங்க.
முருகக் கடவுளை வழிபடுங்க, சிவபெருமானை வழிபடுங்க, சந்திரன் சொல்லக்கூடிய சந்திர பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி யோகத்தை தான் கொடுக்கும். இடம் பொருள் ஏவல் ஒன்று ரெண்டு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தான் துர்ஸ்தானம். உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல இடத்துல தான் இருக்காரு. ஏழாவது வீட்டில் தான் சனி பகவான் இருக்காரு. திடீர்னு தனவரவை கொடுப்பாரு. ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும் காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க. ஏன்னா ராசிக்கு ஏழாவது வீடு மீன ராசி. டாக்டரும் டாக்டரும் காதலிச்சுக்குவீங்க, டீச்சரும் டீச்சரும் காதலிச்சுக்குவீங்க. கல்யாணம் ஆனாலும் சரி தப்பான தொடர்புல மாட்டிக்குவீங்க. இப்படி படிக்கக்கூடிய தன்மையில் இருக்க வேண்டிய படிக்கிற ஆண் பெண்களுக்கு காதல் சொல்லக்கூடிய நோயில நீங்க மாட்டுவீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவானா இருந்தாலும் அந்த குரு பகவான் வீட்டுல சனி பகவான் பிரவேச பிரவேசம் பண்றனால பெண்களுக்கு ஆபத்து. அழகான பெண்கள், அறிவான அன்புள்ள பண்புள்ள படிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்களுக்கு வயது முதிர்ந்த டீச்சர்னாலேயோ இல்லை உங்களுக்கு இருக்க வேண்டிய குருனாலேயோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன், தப்பா நினச்சிக்காதீங்க. படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய ஆசிரியர் ஆசிரியர்னால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அது எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆட்டோ டிரைவர் ஸ்கூலில் கூட்டிட்டு போனால் அந்த ஆட்டோ டிரைவர் கூட உங்கள் மேலே கா தப்பான பார்வை பார்ப்பான். வேனில் போனீங்கனாலும் வேன் டிரைவர் உங்களை தப்பாக பார்ப்பான். உங்கள் படிப்பை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய நேரம் இதுதான். நல்லா டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லுவீங்க, அஞ்சு வருஷம் டாக்டர் படிப்பு, டுவெல்த்து படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாவே தேவையில்லாத பிரச்சனை உங்கள் மேலே உருவாகும். ரோட்டில் போகிறவங்க கூட உங்களை அப்சர்வ் பண்ணணும்னு ஆசைப்படுவான். அந்த தன்மையில் உங்களுக்கு பிரச்சனை வருது. ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்னுடைய ஃபோக்கஸ் என்ன? படிப்பு படிப்பு படிப்பு. தேவையில்லாமல் இந்த இடையூறுகளை எதுவும் மாட்டாமல் அவங்கவுங்க தாய் தகப்பங்கிட்ட நல்லபடியாக இருந்து தெளிவாக வரணும். பொதுவாக இந்த கன்னி ராசிக்காரங்க தன்னுடைய தாய் தகப்பனுடைய கண் பார்வையில தான் இருக்கணும். சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி சொந்தம் சித்தப்பா பெரியப்பாங்க வீட்டில் போய் தங்குனீங்கன்னா அவப்பேர் ஏற்படுவீங்க. சொந்தத்தினாலேயே அவப்பேர் ஏற்படுவீங்க. அந்த ஊர்ல தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்கக்கூடிய தன்மை உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கு, குழந்தை பிறக்கத்துல பிரச்சனை இருக்கு. நீங்க கால் மேல காலை போட்டு உட்காராதீங்க. கால் மேல காலை போட்டு உட்கார்ந்தா சயின்ஸாவே ஒரு விஷயம் இருக்கு. இந்த ரெண்டு எலும்பும் இந்த குடல் இப்படி அமுக்கும் போது குழந்தை பிறக்கக்கூடிய குழந்தை பிறப்ப கர்ப்பப்பையை வந்து இந்த எலும்பு தாக்கும். அப்ப நாளைக்கு உங்களுக்கு குழந்தை பிறக்கத்துல ஒரு தடை இருக்கு. நீங்க கால் மேல காலை போட்டு உட்காராதீங்க. இதுலயே ஒரு விஷயம் இருக்கு. கால் மேல காலை போட்டு தான் உங்க பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கலன்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்கு.
நீங்கள் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக உட்காருங்க. தண்ணி நிறையா குடிங்க, இளநீ நிறையா குடிங்க, நல்லா லிக்விட் ஐட்டம் நிறையா குடிங்க. தண்ணி எண்ணெய் வயிற்றில் தடவுங்க. ஏன்னா உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையே இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு தான் நோய் சீக்கிரம் தாக்கும். அந்த நோய் டாக்டராக இருந்தாலும் இந்த பிரச்சனை தான் வரும். அதனால பொறுமையாக தெளிவாக அலசி ஆராய்ஞ்சு தான் வாழ்க்கை தத்துவத்தை நல்லா கடைபிடிச்சு வாழ்ந்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க சூப்பராக வாழலாம். ஏமாற்றம் அடைஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஜீரோ, உச்ச நிலையில நீங்கள் போக மாட்டீங்க. பல அவமானம்லாம் படுவீங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நேரம் நடக்க போகுது. அஷ் சனி பகவான் ராசிக்கு ஏழாவது வீட்டில் தான் இருக்கிறாரு. இந்த காதல் மோகத்தை மட்டும் கொஞ்சம் விட்டுப்பிடிங்க. அதே போல கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய நேரமும் இதுதான். ஆனால் அதுலேயும் ஏமாறுவீங்க. பார்த்து பருவிச்சு நல்ல ஜாதகமாக உங்கள் இணைய சேர்த்துக்குங்க, துணையை சேர்த்துக்குங்க. தேவையில்லாமல் உங்களை அர்ப்பணிச்சுக்காதீங்க, மாட்டிக்குவீங்க. நல்ல நேரம் வருது, சூப்பராக இருப்பீங்க. விஷ்ணு பெருமானை வேண்டுங்க, பெருமாளை நினச்சிக்கிட்டு வாங்க. படிக்கிற பிள்ளைங்க பெருமாளை காதலிங்க, முருகனை காதலிங்க. காதல்லாம் காதல், அவங்கள நினைங்க, அவங்க பாட்டை கேளுங்க, அவங்கள பற்றி கேளுங்கனாவே நல்ல கணவர் அமைவார். சூப்பராக இருப்பீங்கய்யா. சிவாய நம.